நடிகர் கார்த்திக் தொடர்ந்து நல்ல நல்ல படங்களை தேர்வு செஞ்சு நடிச்சிட்டு வராரு. சமீபத்தில் இவரோட நடிப்பில் வெளியான மெய்யழகன் படம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. முக்கியமாக ஆண்களுக்கு மிக அழகான கனெக்ட் அதில் அந்த படம் இருந்தது. இருப்பினும் படத்தின் டியூரேஷனை கொஞ்சம் குறைத்திருக்கலாம் என்று கருத்தும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது karthi Sardar 2 படத்தில் நடித்து வருகிறார். பல படங்களில் கமிட் ஆகி பிஸியாகவும் நடிச்சிட்டு வராரு. சமீபத்தில் கங்குவா படத்தில் அண்ணனுக்கு வில்லனா என்று கொடுத்து மிரட்டி இருப்பார். மேலும் அவருக்கே உரிதான வந்தியத்தேவன் பிளேபாயாக இவர் வரும்பொழுதெல்லாம் தேட்டரை சிரித்தது. இப்படி இருக்க இவர் லைனப்பில் இருக்கும் படங்களை பார்த்தால் இவர் அண்ணன் சூர்யாவுக்கும் தனுஷுக்கும் பயங்கரமாக டஃப் கொடுக்கிறாரே என்றுதான் தோன்றுகிறது. அப்படி karthi லைனப்பில் முதலாவதாக இருக்கும் படம் va vaathiyar. நலன் குமாரசாமி இயக்கத்தில் இந்த படத்தில் நடிக்கிறார் karthi. அடுத்ததாக PS Mithran இயக்கத்தில் sardar2 அந்த படத்தில் தற்பொழுது நடித்து வருகிறார். அடுத்ததாக தமிழ் இயக்கத்தில் பெயர் வைக்கப்படாத karthi 29 படம் உள்ளது. அதனைத் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் kaithi2 படம் உள்ளது. அடுத்தது சிவா இயக்கத்தில் கங்குவா 2 படமும் இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக பிரசாந்த் வர்மா இயக்கத்தில் ஒரு படமும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு படமும் நடிக்கவிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஹெச் வினோத் இயக்கத்தில் தீரன் 2 மற்றும் பாரஞ்சித் இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடிக்க உள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.